ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 913. ஓம் சமர்த்த சத்குரு சிரேஷ்டாய நமக. மிகச்சிறந்த சமர்த்த சத்குருநாதனுக்கு நமஸ்காரம். பாபா பின்பற்றியது குரு மார்க்கம். பாபா போதித்தது குருவை பணிந்து தொழுது அவருக்கு சேவை செய்வது சிறந்த சாதனை என்பது. ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி சகஸ்ரநாமாவளியில் ஏற்கனவே குரவே என்றும் குரு தமாய என்றும் ஜகத்குரவே என்றும் பரம சத்குரவே என்றும் பரமாச்சாரியாய என்றும் சத்குரவே என்றும் போற்றியவர் இப்போது சமர்த்த சத்குரு சிரேஷ்டாய நம என துதிக்கிறார். குரு, சத்குரு, சமர்த்த சத்குரு, பின்னர் சமர்த்த சத்குருவினர்களுக்குள்ளும் மிகச் சிறந்தவர். சீடன் சிவாஜியின் பொறுப்புகளை ஏற்றார் சமர்த்த சத்குரு ராமதாஸ். ஆனால் சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்பாபா பல பேர்கள் விஷயத்தில் தம்மால் எதையும் அளிக்க முடியும் என்றும் அவ்வாறு அளிக்கும் பொறுப்பை தாம் ஏற்றிருப்பதாக கூறியதையும் நிரூபித்து காட்டியுள்ளார். இந்த சமர்த்த சத்குருவின் உன்னத நிலைக்கு காரணம் தம் பக்தர்களின் லௌகிகமான தேவைகளை நிறைவேற்றி அதன் மூலம் அவர்களை தம்மிடம் பூரண விசுவாசம் வைக்கச் செய்து படிப்படியாக அவர்களை ஆன்மீக மார்க்கத்தில் பக்தி மார்க்கத்தில் வழி நடத்தி செல்கிறார் என்பதை. இன்றும் பாபா மகா சமாதி அடைந்த 100 ஆண்டுகளுக்கு பின்னரும் பாபாவின் இந்த பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. லௌகீக பலன்கள் பெற்று பாபாவின் தீவிர அத்தியந்த பக்தர்களாகி ஆன்மீக முன்னேற்றம் காணும் எத்தனையோ பக்தர்களை இன்றும் சந்திக்கலாம். வசுதெய்வ குடும்ப இந்த சமர்த்த சத்குரு சிரேஷ்டருக்கு வையகம் முழுவதுமே ஒரு மாபெரும் குடும்பம். ஸ்லோகம் 914. ஓம் சமானரகிதாய நமக. இணையானவர் இல்லாதவருக்கு நமஸ்காரம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் பணிந்து போற்றி வணங்கும் குருவோ தெய்வமோ தான் மிக உயர்ந்தவர், இணையற்றவர். அது ஒவ்வொருவருடைய அனுபவம். ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் ஸ்ரீராமனை ராமமே சமானமெவருரா என நெஞ்சுருக பாடுகிறார். ஹே ராமா, உனக்கு இணையானவர் யார் என கேட்கிறார். ஸ்ரீ சாய்பாபாவின் திருவருள் பெற்று, அதுவும் பாபா மகா சமாதி அடைந்து சுமார் 15 ஆண்டுகளுக்கு பின்னர் பாபாவால் தமது முக்கிய பிரச்சாரகராக நியமிக்கப்பட்ட ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபாவிடம் எத்தகைய பக்தி வைத்திருந்தார் என்பதை அவர் எழுதிய பல நூல்களிலிருந்து அறியலாம். தனி ஒரு மனிதராக ஸ்தாபனங்களை நிறுவி பாபாவிடம் நேரடி தொடர்பு கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான அன்பர்களை சந்தித்து அவர்கள் அனுபவங்கள் வாயிலாக பல தகவல்களை சேகரித்து பாபா ஏன் ஒரு ஒப்பில்லா சமர்த்த சத்குரு என்பதை விளக்கி பல நூல்களை சுவாமிஜி எழுதியுள்ளார். அவர் பாபாவை இணையற்றவர் என போற்றுவது மிகைச்ச சொல்லல்ல.
மிகைப்படுத்தப்பட்ட சொல் அல்ல. இது மகாராஷ்டிரம் சுற்றுப்புறங்கள் மட்டுமே அறியப்பட்டிருந்த பாபா என்ற போராளி இன்று வையகம் முழுவதும் பிரகாசிப்பதிலிருந்து நன்கு விளங்கும். இன்று நான் சாய் பக்தன் என சொல்லி பெருமைப்படும் ஒவ்வொருவரும் பாபாவின் பக்தனாக ஆனதற்கு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி தான் மூல காரணமாவார். ஸ்லோகம் 915. ஓம் சமாச்ரித ஜனத்ராண விரத பாலன தத்பராய நமக. தம்மை அண்டி வந்த பக்தர்களை காப்பது என்ற விரதத்தில் உறுதியாக இருப்பவருக்கு நமஸ்காரம். என்னிடம் பூரணமாக சரணடைந்து என்னை என்னை மட்டுமே மற்றொன்றை சிந்தித்து எப்போதும் என்னையே உபாசிப்பாயானால் உன்னிடம் இருப்பதை காத்து உனக்கு வேண்டியதை அளிக்கிறேன். ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னிடமே நிலைத்திருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள வேண்டியதில்லை. ஒருவன் காண்பது என்னை என்னை மட்டுமே ஆயினும் என்னை பற்றிய பேச்சுக்களே செவிமடுப்பினும் என்னிடம் மட்டுமே பக்தி கொள்வானாயினும் அவன் ஆண்டவனை கண்டிப்பாக அடைவான். ஒருவன் தனது சுமைகளை என் மீது இறக்கிவிட்டு என்னையே நினைத்திருப்பானாயில் நான் அவனுடைய எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்கிறேன். இது போன்று எத்தனையோ உறுதிமொழிகளை அளித்து எல்லோரையும் காப்பாற்ற பாபா காத்திருக்கிறார். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி சாய் பக்தர்களுக்கு அறிவுரை வழங்குகிறார். நீங்கள் பாபாவிடம் விசுவாசத்தை வளர்த்துக் கொண்டால் பாபாவின் உபதேச மொழிகள், பாபாவின் சரிதம், பாபாவின் செயலும் சொல்லும் உங்களுக்கு புது புது அர்த்தங்களை, புது பிரயோகங்களை அவருக்கு சேவை செய்து உங்களை உருவகப்படுத்திக் கொள்ள புது வாய்ப்புகளை உங்களுக்கு வெளிப்படுத்தும். சாயின் அன்பு, அவருடைய திருமொழிகள் ஆகியவற்றின் நிலையான புதுமை உங்கள் விசுவாசத்தின் உறுதிக்கான சோதனை. வயது சாயியை வாடும்படி செய்யாது. பழக்கம் அவருடைய முடிவற்ற பல்வகை செயல்பாடுகளை புளித்துவிட செய்யாது. உங்கள் யாவருக்கும் பாபா பூரண விசுவாசத்தை அளிக்கட்டும். அத்துடன் விசுவாசத்திற்கு தேவையான பக்க பலத்தையும் அளிக்கட்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.